அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam இந்த யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குள்ளான பலன்கள் பழஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த லோகிதா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்புறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். லோகிதா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அதில் அரியர் போட்டு படிச்சிருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, இஎன்டி ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இபி போஸ்ட்டோ டெலிஃபோன் போஸ்ட்டோ இருக்கும். ஸோ அது வாஸ்து குற்றம் அவசியம் சரி செய்யணும். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். ஆறாவது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, நைட்டில் உங்களுக்கு தூக்கம் சரியாக வராதுங்க, ஆனால் பகலில் நல்லா தூக்கம் வரும். எட்டாவது பாயிண்ட்டு, ஒன்றுங்க தாய்மாமனே இருக்க மாட்டார், இல்லைன்னா அவரால் பிரயோஜனம் இருக்காது. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அப்பா மேலே அதிகமான பாசமும் அப்பா லைஃப் மேலே அதிகமான அக்கறையும் வச்சுருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், தன்னைத்தானே உயர்வாக நினைக்கக்கூடிய குணம் உண்டு. 11வது பாயிண்ட், அவசர புத்தி உண்டு. 12வது பாயிண்ட், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ ஒரு வழிபாட்டு ஸ்தலம் இருக்குங்க. 13வது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 14வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் டிசிப்ளின் எதிர்பார்ப்பீங்க. 15வது பாயிண்ட், எதையுமே அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 16வது பாயிண்ட், பூர்வீகத்தொட்டு மாறி இருப்பீங்க. 17வது பாயிண்ட், சரியாக முடிவெடுத்தாலுமே மனசு தடுமாற்றம் இருக்கும். 18வது பாயிண்ட், மைண்டு டெப்ரெஷன், மனசோர்வு உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். 19வது பாயிண்ட், வரட்டு பிடிவாத குணம் உண்டு. 20வது பாயிண்ட், ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 21வது பாயிண்ட், திருமணம் தாமதமாகும். 22வது பாயிண்ட், கணவரால் மன கஷ்டம் உண்டு. 25வது பாயிண்ட், முட்டை பிரியராக இருப்பீங்க, முட்டை ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. 24வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 25வது பாயிண்ட், மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. 26வது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். 27வது பாயிண்ட், டைஜஷன் ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 28வது பாயிண்ட், அப்பா வந்து வைராக்கிய குணமுடையவராக இருப்பார். 29வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. 30வது பாயிண்ட், இளம் வயதிலே அப்பா இழந்திருப்பீங்க, அல்லது அது ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். 31வது பாயிண்ட், குடும்ப சொத்துக்கள்லாம் முடங்கி போயிருக்கும். 32வது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க, அதற்கு மாறாக அவர்களால் ஏமாற்றமே ஏற்படும். 33வது பாயிண்ட், அப்பா அல்லது அப்பா வழியில் ஒன்றும் அப்பாவுக்கோ அல்லது அவர் வழியில் யாருக்காவது ரத்தங்கக்கி இறந்தவங்க உண்டு.
34வது பாயிண்ட் உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 35வது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. 36வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்குமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டு. 37வது பாயிண்ட்டு கை கால் வலி பிரச்சனை, தோள்பட்டை வலி பிரச்சனை அவதிப்படுவீங்க. 38வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 39வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 40வது பாயிண்ட் அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும் அல்லது ஃபைனான்சியல் லாசஸ் இருக்கும். 41வது பாயிண்ட் குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. 42வது பாயிண்ட் அப்பாவுக்கு வந்து தடுமாற்றமான மற்றும் போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 43வது பாயிண்ட் கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குங்க. ஸோ திருஷ்டி சுத்தி போடுவது நல்லது. 44வது பாயிண்ட் அப்பாவால் ஆதாயங்கள், அப்பாவால் முன்னேற்றங்களை சந்திப்பீங்க. 45வது பாயிண்ட் மூத்த சகோதரம் அல்லது சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 46வது பாயிண்ட் தூக்கம் சரியாக வராது. 47வது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து கால் வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 48வது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை உங்க இருக்குதுக்கு உங்கள் பேரே சொல்லுது. செய்வன அப்படிங்கிறது இந்த காலத்துலையும் இருக்குதான் கேட்குறீங்களா? எல்லா காலத்துலையும் இருக்குங்க. ஒரு பாசிட்டிவ்னு இருந்துச்சுன்னா நெகட்டிவ்னு இருக்க தான் செய்யும். இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். என்ன சிம்டம்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் உளைச்சல், தரையில் உட்காந்தாலே கால் மரத்து போகிறது, நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை, லேட்டாக தூக்கம் வர்றது, இந்த நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. அந்த செய்வனைக்கு உண்டான சிம்டம்ஸை நிரூபித்து காட்டி அதுக்கு உண்டான பரிகாரங்கள்னு சொல்கிற 2 மாதத்தோட ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த வரவு அது திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காதுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் செய்வனைக்கு உண்டான அறிகுறி, அவசியம் இதை நிவர்த்தி செய்யணும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயகர் தாங்க. இத்துடன் லோகிதா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க, ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.